ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இட்லி, சாம்பார், சட்னி முப்பத்தி ஆறு நபர்களுக்கும், மேலும் தன்வந்திரி ட்ரஸ்ட் முண்டியம்பாக்கம் அரசு மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பூவரசன் குப்பம், தும்பூர் நாகாத்தம்மாள் கோவில், பெருமாள் கோவில், தன்வந்திரி ட்ரஸ்ட் ஆகிய பகுதிகளில் சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, அப்பளம், பாயாசம் ஆகியவை சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்தினை வழங்கியவர் விழுப்புரம் திரு வைரமணி. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு. நன்றி, வணக்கம்.